Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட இயக்க தமிழர் பேரவையிலிருந்து காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் தோழர் சாரதா தேவி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம் தோழர். Dravida Pecharangam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். கொஞ்ச நாட்களாக நாம நடுவுல பேச முடியல, இன்னைக்கு கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறோம். பேசலாம் தோழர்.
ஆமாங்க தோழர், நேரம் இல்ல நேரம் நேரத்தினால நம்மளால தொடர்ந்து பேச முடியாம போயிடுச்சு. தொடருவோம் நம்ம. சரிங்க தோழர். தோழர், இந்த பிஜேபி அமைச்சர் மத்திய பிரதேசத்துல அவர் வந்து ஒரு பொதுக்கூட்டத்துல பேசும்போது பேசுறாரு, இந்த இந்தியா பாகிஸ்தான் வாரின் போது சோபியா குரேஷிங்கிறவங்க அந்த போருக்கு முக்கியமான பங்காற்றுனாங்க, மூலாக மூளையாக இருந்து செயல்பட்டாங்க. அவங்கள வந்துட்டு பயங்கரவாதிகளின் சகோதரி என்று சொல்லி அவங்க வந்து பேசியிருக்காங்க. அந்த சகோதரி வந்து இஸ்லாமிய சகோதரி என்பது குறிப்பு. தொடர்ந்து இவங்க வந்து மத வெறுப்பை பேசுறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, இந்த பேச்சு இந்த தாக்கம் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில இருக்கும், இது குறித்து நம்ம வந்துட்டு இதனால என்னென்ன பாதிப்புகள் இருக்குது, என்ன விளைவுகள் இருக்குது அப்படி பேசுறோம்.
சரிங்க தோழர். அதாவது குன்வர் விஜய் ஷா அப்படிங்கிற அந்த மத்திய பிரதேச அமைச்சர் வந்து ஆஹ் பொதுக்கூட்டத்தில் பேசின ஒரு விஷயத்தை பத்தி தான் நம்ம இப்ப பேசுறோம். பொதுவாகவே நாம வந்து பாஜக கட்சியை பொறுத்த வரைக்கும், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய அரசியல் என்பதே இந்த வெறுப்பு பரப்புரை தான். அவங்களுடைய கோர் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறதே வந்து வெறுப்பு பரப்புரையில இருந்து தான் தொடங்குது அப்படிங்கறத தான் நம்ம வந்து தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். ஆஹ் இந்த இந்தியா பாகிஸ்தான் வார்னால அதை சொல்ல முடியாது. ஒரு தீவிரவாத நடவடிக்கை ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அன்று தீவிரவாதிகளால நம்முடைய சுற்றுலா பயணிகள் காஷ்மீர்ல இருபத்தி நான்கு பேர் கொல்லப்படுறாங்க. ரெண்டு பேர் இஸ்லாமியர்களே, அங்க இருந்து இஸ்லாமியர்களும் கொல்லப்படுறாங்க. மொத்தம் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்படுறாங்க. ஆனா வந்து அது வந்து ஒரு தீவிரவாத நடவடிக்கை தான். அதற்கும் பாகிஸ்தான் அரசுக்கோ பாகிஸ்தானிய மக்களுக்கோ எந்த தொடர்பும் இதுவரைக்கும் வந்து சான்றுகள் இல்லை, ப்ரூவ் பண்ணப்படல, அல்லது பேச்சு கூட அப்படியான பேச்சுகள் இல்லை. ஆனா இவர்கள் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த இஸ்லாமியர்கள் வந்து கொண்டுட்டாங்க. முதல்ல வந்து எப்படி அதை வந்து வெறுப்பை வந்து கட்டமைச்சாங்க அப்படின்னு சொன்னா வந்து பேர் கேட்டு இஸ்லாமியரா இந்துக்களான்னு பேர் கேட்டு பேண்ட்டை கழட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சுட்டாங்கன்னா வந்து ஒரு ஒரு இதை கொண்டு வந்து, ஆமா முதல்ல ஷார்ட் வந்து அப்படிதான் அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஆமா.
அப்படி ஸ்டார்ட் பண்ணிட்டு கொஞ்ச நேரத்திலேயே அது வந்து பொய் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. அந்த மாதிரி எல்லாம் அந்த மாதிரி எதுவுமே நடக்கல அப்படிங்கிறது வந்து ப்ரூவ் ஆயிடுச்சு. அந்த கன்சர்ன்ட் உங்களே வந்துட்டு சொல்லிட்டாங்க, அந்த மாதிரிலாம் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அப்படி சொல்ல சொன்னாங்க, ஆமான்னு சொல்லு சொல்லுன்னு சொன்னாங்க, இப்படிதான் சொல்லுன்னு சொன்னாங்க, அதனால சொன்னோம் அப்படின்னே சொல்லிட்டாங்க.
சோ இப்படி தொடங்கும் போதே இவர்கள் வந்து பொய்யாலதான் வந்து அந்த மோதலையே கட்டமைக்கிறாங்க.
ஆமா,
நீங்க பாத்தீங்கன்னா அதற்காக வந்து நாங்க வந்து உடனே இதை எடுக்க போறோம், பழி வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசு என்ன செய்யுதுன்னு சொன்னா பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து உடனடியாக அங்க போய் ரிட்டாலியேட் பண்றாங்க.
அறிவிக்கப்படாத போருன்னு சொல்ல, அறிவிக்கப்படாத போர்.
ஆமா, அறிவிக்கப்படாத ஆமா அறிவிக்கப்படாத போற அங்க இருக்கக்கூடிய தளங்களில் வந்து ராணுவ தளங்களில் வந்து இவர்கள் தாக்குதல் நடத்துறது அப்படின்னு சொல்லி தொடங்குறாங்க. அப்ப மறுபடியும் பாகிஸ்தான் அரசு தாக்குதல் நடத்தும் போது சும்மா இருக்க முடியுமா? அவர்களும் மறுபடியும் வந்து அவங்க தாக்குதலை வந்து மறு தாக்குதலை அவங்க செய்யறாங்க. இப்ப இப்படி வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் வந்து பயங்கர வந்து ஒரு பதட்டத்திலையும் இதுல வந்து நிறைய சிவிலியன்கள் கொல்லப்பட்டிருக்காங்க சிவிலியன்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆஹ் இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையை அரசு எடுத்திருக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நிலைப்பாடு. போர் என்பதே தேவையற்றது. பேச்சு ஒரு பேசணும் என்னன்னு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு இதே இல்லாம எடுத்தவுடன் ஒரு தீவிரவாத நடவடிக்கைக்கு ஒரு நாட்டின் மீது போர் தொடுப்புங்கிறதுங்கிறதே வந்து ஒரு தேவையில்லாத ஒரு நடவடிக்கைங்கிறது தான் நம்மளுடைய நிலைப்பாடு. ஆனா ஒரு அரசாக ஒரு தலைமை அமைச்சராக அவங்க சில முடிவுகள் எடுக்கிறாங்க, ராணுவம் ஒரு முடிவு எடுக்குதுன்னு சொன்னா அதை நாம் வந்து அமைதியாக தான் பார்த்துக்க முடியும். அந்த நேரத்துல நம்மளுடைய இதை வந்து கொண்டு போக முடியாதுங்கிறதுனால நம்முடைய விமர்சனங்களை சொன்னாலும் சரின்னு சொல்லி இருக்கோம். ஆனா இவர்கள் என்ன செய்தாங்கன்னு சொன்னா அதையே வந்து இன்றைக்கு தீக்கதிரில ஒரு செய்தி இருக்கு தோழர், நூத்தி முப்பது நடவடிக்கைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கான். நூத்தி முப்பதுக்கு மேல என்னன்னா இந்த வெறுப்பு நடவடிக்கைகள் மட்டும். தீவிரவாதத்தின் காரணமாக இழந்த உயிர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்ன செய்வாங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களோ பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களோ இதற்கு எப்படி பொறுப்பாவார்கள்? ஆனா அவர்களை பொறுப்பாக நீங்க வந்து அதாவது இந்திய அரசுக்கு வந்து சரின்னு சொல்லாத சொல்லலைன்னா போர் நடப்பது சரிதான், நீங்க தாக்குதல் நடத்துறது சரிதான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இஸ்லாமியரும் சொல்ல வேண்டும் என்று இவர்கள் எதிர்பார்க்கிறாங்க. அப்படி சொல்லாதவங்க தேச துரோகிகள், இவர்கள் வந்து நம்ம இந்தியாவுக்கு இருக்க வேண்டாம், இவங்க பாகிஸ்தானுக்கு போகட்டும், அடிச்சு விரட்டணும் அப்படிங்கிற வகையில இங்க வந்து மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் பர்சனலாவோ பிசிக்கலாவோ அல்லது சமூக ஊடகங்கள் வாயிலாகவோ வர்ச்சுவலாகவோ நடந்ததே பதிவு செய்யறதே ஒரு நூத்தி முப்பதுக்கு மேல அந்த
தமிழிசை சவுந்தரராஜன் நம்ம சிஎம் கூட கண்டிச்சிருந்தாங்க. என்னன்னு சொல்லி, நீங்க ஏன் பா பாகிஸ்தானியரை வந்து வெளியேற்றாம இருக்கீங்க
உடனடியாக இங்கிருந்த மருத்துவமனைகளில் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்த, சிகிச்சை பார்த்துட்டு இருந்த குழந்தைகள், பெண்கள் இவங்களெல்லாம் கூட விசா மறுக்கப்பட்டு விசாவை வந்து உடனடியாக நிறுத்தி அவங்களெல்லாம் அனுப்பணும்னு சொல்லி சொன்னாங்க.
அப்படின்னு நம்ம கூட
இதெல்லாம் வந்து மனிதாபிமானமே இல்லாத செயல்கள்.
மனித உரிமை மீறலாக.
ஆமா, எவ்வளவு மோசமாக நடந்துக்க முடியுமோ, எவ்வளவு வந்து முதிர்ச்சியற்று நடந்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு தமிழிசையெல்லாம் வந்து ஒரு அரசியல்வாதியா இருக்கிறதுக்கெல்லாம் தகுதியான எனக்கு தெரியல. இவ்வளவு முதிர்ச்சி இல்லாம வந்து உடனடியாக வந்து ஒரு கமெண்ட் பாஸ் பண்றது, உடனடியாக அதை பற்றி கொந்தளிச்சு பேசுறது அப்படிங்கறதெல்லாம் வந்து அவங்களுக்கு அழகான நமக்கு தெரியல.
ரொம்ப மோசமான ஒரு சூழலை தான் நாம பார்த்தோம். இதுதான் அவங்களுடைய கோர் பாலிடிக்ஸா இருக்கு. அதுதான் பாஜகவுடைய கோர் பாலிடிக்ஸா இருக்கு. இந்த வெறுப்பு பிரச்சாரம் நமக்கு நல்லா தெரியும். இன்றைக்கு இஸ்லாமியர்கள் மீது, இஸ்லாமியர்களே இல்லாத ஒரு நாடாக இருந்தால் அது யார் மேல திரும்பும் அப்படின்னு சொன்னாக்கா பார்ப்பனர் அல்லாத கூட்டத்திடம், மறுபடியும் வந்து பட்டியல் இனம், பழங்குடியினம் இவங்க மேல எல்லாம் திரும்பும் அப்படிங்கிறது தான் நமக்கு தொலைநோக்கோட நாம பார்க்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. அப்ப அந்த மாதிரி சமயத்துல இந்த அதாவது போ போரு அப்படின்னு சொல்லி தாக்குதல் ரெண்டு பக்கம் நடக்குது. பாகிஸ்தானுக்கு நிறைய நாடுகளுடைய ஆதரவு கிடைக்குது, ஃபண்டு கிடைக்குது. அப்ப இங்க என்ன ஆகுதுன்னு சொன்னா இந்தியாவுக்கு கண்டிப்பா நாம் என்னதான் நம்ம திருப்பி தாக்கினாலும் கூட சேதாரம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது நல்ல நிதர்சனமாக நமக்கு தெரிஞ்ச உண்மை. அது மட்டும் இல்லாம பங்கு சந்தை பயங்கரமா கிராஷ் ஆகுது. பங்கு சந்தை கிராஷ் ஆகுனா இங்க இருக்கக்கூடிய இவர்களுடைய இந்த முதலாளிகள் இருக்காங்களே, அவங்க எல்லாம் இவரை சும்மா விடுவாங்களா? ஏப்பா என்ன என்னுடைய பங்கெல்லாம் இதுவாகுது, பொருளாதாரம் இதாகுதுன்னு சொல்லிட்டு இங்க அங்கே ட்ரம்ப் ஒரு பக்கம், அவருடைய நம்ம தான் வந்து இந்தியா தான் முக்கியமான உலகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான சந்தையே இந்தியா தான். இப்படி இருக்கும்போது ஒரு வர்த்தகத்துல வந்து ஒரு வீழ்ச்சி வருது அப்படின்னு சொன்னா, இங்க ஒரு நிச்சய நிச்சயமற்ற ஒரு தன்மை நிலவுதுன்னு சொன்னா அது எல்லாருக்குமே பாதிப்பாகத்தான் முடியும். அது தெரிஞ்சு அவர்களும் வந்து மீடியேட் பண்றாங்க, அவர்களும் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள், இவர்களுக்கும் அது புரியுது.
என்ன இந்த போற காரணம் காட்டி விலைவாசி உயர்த்துவாங்க, அவ்வளவுதான். நம்ம மேல அந்த சுமையை
ஆமா, நம்ம கிட்ட இருந்து தானே எல்லாமே போகும். மறுபடியும் யாருக்கு சிக்கல்? சிக்கல் வந்து சாதாரண மனிதர்களுக்கு தானே அதிகமான சிக்கலை நாம் தானே அதையெல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டும். கார்கில் நடந்த போது யாருக்கு பாதிப்பு வந்தது? நமக்கு தான் பாதிப்பு வந்தது. இவர்கள் எடுத்த தீவிரவாதம் நடக்க அந்த காஷ்மீர்ல வந்து தீவிரவாதிகள் வந்து உள்ள நுழைஞ்சு ஒரு சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடக்கிற அளவுக்கு அங்க வந்து செக்யூரிட்டி லாப்சஸ் இருந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் நாம முதல்ல அதெல்லாம் கேள்வி எழுப்பணும், அதெல்லாம் புரிஞ்சுக்கணும், அதெல்லாம் பேசணும். சரி, அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை. நீங்க இப்ப உடனடியாக ஒரு தாக்குதலை நடத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, அவங்களுக்கு பாடம் புகட்டணும்னு நினைக்கிறீங்க. ஆனா சாதாரண மக்கள் என்ன செஞ்சாங்க? சாதாரண முஸ்லிம் மக்கள் என்ன செய்தாங்க? அவங்க மேல எதுக்காக இவ்வளவு பெரிய வந்து இதை சொல்றது? அங்கே வந்து இரண்டு பெண்கள் தான் வந்து அந்த போர்ல வந்து ரொம்ப முக்கியமான ரோல் எடுத்தாங்கன்னு சொல்றாங்க. இவங்க கர்னல் சோபியா குரேஷி அப்படிங்கிற இஸ்லாமியர், அவர்கள் வந்து அவங்களுடைய ஆஹ் எவ்வளவு மதமற்ற ஒரு பெண்ணாக அல்லது இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பால் பற்றிருக்கக்கூடியவர்களாக, இராணுவத்தின் மீது பற்றும் நம்பிக்கையும் ஒரு தீவிரமான ஒரு கமிட்மெண்ட்டும் இருக்கிற ஒரு பெண்ணாக அவங்க வந்து உடனடியாக அதுக்கு தலைமை தாங்கி செய்யக்கூடிய ஒரு வேலையை செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து பாம்பு
அவங்க இனத்தை தான் அழிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு அவங்க வந்து அதுக்கு வந்து மூளையா இருந்து செயல்பட்டு இருக்காங்க, சிறப்பா செஞ்சிருக்காங்க.
உடனடியாக, ஆமா, அதுதான் அவங்களுடைய டியூட்டி கான்சியஸ்னஸ், அந்த கமிட்மெண்ட், அவங்களுடைய கமிட்மெண்ட் அவங்க சரியா இருந்திருக்கிறாங்க, அவங்க சரியா செய்திருக்கிறாங்க. அதை பாராட்டுவதற்கு மனசு இருந்திருக்கணும், அரசு பாராட்டி இருக்க வேண்டும். அவங்களுக்கு வந்து ஆஹ் இன்னும் வந்து நிறைய அவங்களுக்கான ரெகக்னிஷன் அங்கீகரிச்சிருக்கணும், நிறைய விருதுகள் கொடுத்துருக்கணும். அந்த மாதிரி எல்லாம் செய்யறதை விட்டுட்டு இப்படி ஒரு ஆளு இதை வச்சு என்ன செய்யறாருன்னு சொன்னா இதையும் அரசியல் ஆக்குறது, அல்லது அதுல கூட ஒரு இடிச்சிருக்கு சொல்ற மாதிரி அவர் என்ன பண்ணிருக்காரு, அதாவது இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா பொதுமக்கள் இதையெல்லாம் கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஒரு பொதுக்கூட்டத்துல போய் இப்படி பேசும்போது பொதுமக்கள் வந்து
இப்ப இப்ப வந்து நம்ம இப்படி எடுத்துக்கலாமே, அந்த க- தீவிரவாத தாக்குதல் நடந்தது இல்லைங்களா? நடந்த உடனே வந்து நீ இந்துவான்னு சொல்லி கேட்டு சுட்டாங்க என்று சொன்னாங்க. உடனே பாஜக எம்பி ஒருத்தர், அப்படின்னா நீங்க இனிமே வந்து இதனால வந்து நீங்க இனிமே இஸ்லாமியர்கள்ட்ட யாரும் வியாபாரம் பண்ணக்கூடாது, அவங்க கிட்ட தொழில் வர்த்தகம் கூடாது, அவங்களோட தொடர்பு ஏற்படுத்தக்கூடாது என்று சொல்லி அவங்க வெறுப்பு அரசியலுக்கு இது ஒரு மூலதனமா மீண்டும் வந்து அவங்க வந்து ஏற்படுத்தின மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஆமா ஆமா எது கிடைச்சாலும்
அந்த இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கிற இந்துக்கள் கிட்ட போய் இந்த வெறுப்பு
அதான் சொல்றேன், எது கிடைச்சாலும் உடனடியாக வந்து இவங்களுக்கு அவங்களுடைய நோக்கத்தை வந்து செயல்படுத்திடணும், உடனே இஸ்லாமியர்கள் மீது எதையாவது ஒண்ணு சொல்லிடணும் அப்படிங்கிறது. இந்த மாதிரி வந்து இவர்கள் தொடர்ச்சியாக செய்யறதுனால மக்கள் பிளவுபடுவதனால எவ்வளவு பெரிய சிக்கல் வரப்போகுது அப்படிங்கிறத உணர்ந்துதான் நம்மளுடைய நீதிபதிகள், மத்திய பிரதேச நீதிபதிகளான அத்துல் ஸ்ரீதரனும் அனுராதா சுக்லா அப்படிங்கிறவங்க இரண்டு பேர் அந்த அமர்வுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதறி போய் இவங்கமே நாங்க, அதாவது அவர்களுக்கு அவர்களுடைய உயிரச்சத்தையும் தாங்கி கொண்டு அவங்க சொல்றாங்க, நாங்க நாளைக்கு உயிரோட இருப்போமான்னு எங்களுக்கு தெரியாது, ஏன்னா அவ்வளவு மோசமான கும்பல் இதுன்னு அவங்களுக்கு தெரியும். அப்ப ஆனாலும் கூட உடனடியாக இவர்கள் மீது வழக்கு பதிய வேண்டும், வழக்கு பதியக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லட்டும், உச்சநீதிமன்றம் அவர்கள் உடனே உடனடியாக வழக்கு பதியதை நீங்க வழக்கு பதியன்னு சொல்லக்கூடாதுன்னு இந்த இதுக்கு ஒரு தடை கொடுக்கட்டும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா நாளைக்குள்ள நீங்க வழக்கு போடணும் அப்படின்னு சொல்லி தானாக முன்வந்து இந்த சூழ்நிலையை அவர்கள் வந்து கட்டுக்குள் கொண்டு வர முயற்சி
நாளைக்கு வரைக்கும் நான் உயிரோட இருப்பேனான்னு தெரியலன்னு சொல்றாங்க நீதிபதிகள், உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அந்த வார்த்தை சொல்றாங்கன்னா அப்ப இவங்க மேல எவ்வளவு ஆளுங்கட்சி ஆளும் தரப்பு மேல எவ்வளவு ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க நீதிபதிகள்.
அப்படின்னு ஒரு நீதிபதி சொல்றாரு. அப்படின்னு ஏற்கனவே எக்ஸாம்பிள் இருக்குல்ல தோழர், ஏற்கனவே நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்குல்ல. அப்படியான நீதிபதிகள் லோயாவுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கறதெல்லாம் நம்ம வந்து அமித்ஷா மீது குற்றம் சாட்டிய லோயா அவர்களுடைய நிலைமை என்ன ஆச்சு அப்படிங்கறதெல்லாம் வந்து நமக்கு தெரியுது இல்லையா? அதனால ஆஹ் பொதுவாகவே அப்படி ஒரு பிம்பம் தான் இருக்கிறது. இங்க இவர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுக்கிறவங்க எல்லாம் உயர் பதவிகளுக்கும் இவர்களை வந்து இது பண்ணி தீர்ப்பு கொடுத்துட்டா அவர்கள் எல்லாம் வந்து என்ன கதியா ஆவாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்கிறதுனால அந்த நீதிபதிகள் அந்த அச்சத்தையும் தெரிவித்து, ஆனாலும் தங்களுடைய கடமையிலிருந்து அவர்கள் மீறக்கூடாது, கடமை தவறிவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த இதை வந்து வழக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனா உண்மையில் இதெல்லாம் ஒரு ஆரோக்கியமான போக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அன்செக்டா இவங்களுடைய இவங்களுடைய நடவடிக்கைகள், இவங்களுடைய வெறுப்பு பரப்புரைகள் அன்செக்டா கேள்வி கேட்பாரின்றி போய் போய்கிட்டே இருந்ததுன்னு சொன்னாக்கா இது வந்து ஒரு மோசமான ஒரு சூழலை வந்து இந்த நாட்டுக்குள்ள வந்து ஏற்படுத்தி விடும்.
கண்டிப்பா.
ஏற்கனவே மோசமா தான் இருக்கு, இன்னும் இவங்களை எல்லாம் என்கரேஜ் பண்ணிட்டே இருந்தோம் அல்லது மௌனம் காத்தோம் அப்படின்னு சொன்னா இது பெரும் பிளவுகளுக்கு ஏற்ப விளைவாக போயிரும் அப்படிங்கிறதுனால தான் அவங்க உடனடியாக அதுல தலையிட்டு வந்து அதை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது மிக மிக ஆரோக்கியமான ஒரு போக்கு. அந்த பர்சன் வந்து உடனடியா வந்து தடை வேணும், உச்சநீதிமன்றம் தடை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. ஆஹ் இன்றைக்கு தான் பதவியேற்ற கவாய் அவர்கள் அவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னு சொன்னா, தடையெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்கள் எதுவாக இருந்தாலும் உயர்நீதிமன்றத்திலே போய் நீங்க வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரும் பேசியிருக்கிறதாக அறிகிறேன். சோ இது மாதிரி வந்து இப்ப நீதிபதிகள், நீதிமன்றங்கள், மக்களுடைய மக்களுடைய செல்வாக்கை மீண்டும் பெற தொடங்கியிருக்கிறார்கள். இப்படி வந்து ஒரு பா பாராமுகமாக அல்லது கேள்வி கேட்பார் என்று இந்த சூழலை எல்லாம் நாங்க பார்த்துட்டு இருக்க மாட்டோம், நாங்களே வந்து இதெல்லாம் வந்து கேள்வி கேட்போம் அப்படிங்கிற ஒரு சூழலை வந்து அவர்கள் உருவாக்குவது வந்து ரொம்ப ஆரோக்கியமான விஷயமா நான் பாக்குறேன். அவர்களுக்கு நம்முடைய
உச்சநீதிமன்ற அவரு கவாய் பொறுப்பு ஏற்றுக்கும்போதே சொன்னாரு, நம்ம வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து அவங்களுக்கு அடிபணிஞ்சு நம்ம ப செல்வாக்கு பெறணும்னு அவசியம் இல்லை, மக்களுக்கு நேர்மையா உண்மையா இருந்து தீர்ப்பை சொல்லி மக்கள்கிட்ட செல்வாக்கு பெற்றோமா போதும் என்று சொல்லி அவரே நேற்று வந்து பதவி
அனைத்தும் அம்பேத்கரால் தான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்கார். அப்போ அம்பேத்கரை அவ்வளவு உள்வாங்கிய ஒரு மனிதர் அப்படித்தான் நடந்துக்க முடியும், அப்படிதான் அவர்களுக்கு வந்து சரியான பாடமாகத்தான் அவங்க வந்து இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியும். நாம இந்த சந்தர்ப்பத்துல வந்து அவங்க சோபியா குரேஷி அவர்களுக்கு நம்மளுடைய இது இல்லாத நிபந்தனையற்ற ஒரு மன்னிப்பை கேட்கணும்னு நினைக்கிறேன். எல்லாருமே பொதுமக்களே வந்து, ஏன்னா அவர்கள் வந்து அவர்களுடைய கமிட்மெண்ட் முன்னாடி நம்ம எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனாலும் இந்த பாஜக காரங்க இப்படியெல்லாம் அவர்களை அசிங்கப்படுத்துவது, அவமானப்படுத்துவதுங்கிறத வந்து நாம் பொதுமக்களாக நாம் வந்து அவர் அவர் பக்கம் நின்று அவருக்கு வந்து நாம் வந்து இவர்கள் சார்பாக கூட மன்னிப்பு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
உம் சம்பந்தப்பட்டவங்க மன்னிப்பு கேட்கணும். அப்ப அவர் மன்னிப்பு கேட்டுட்டாரு. அந்த விஜய்
அவர் பத்து முறை கூட கேட்கிறேன்னு சொல்லலாம். பத்து முறை என்னை வந்து என்னுடைய பேச்சு வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கு, நான் வந்து பத்து முறை கூட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இருந்தாலும் வந்து அவங்க அது வந்து இவங்க பேசிட்டு அதுக்கப்புறமா மன்னிப்பு கேட்கறது தான் அவங்களோட ஸ்டைல். எதையாவது பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து
ஆமா ஆமா, பிரச்சனை ஆகிற மாதிரி இருந்தா உடனே டபக்குன்னு விழுந்துருவாங்க, காலில் விழுந்துருவாங்க. இதுதான் அவங்களுடைய
ஆஹ் ஆனா வந்து நீங்க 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 பேசின பேச்சால அது ஏற்படுத்தின பாதிப்பு எவ்வளவு? நீங்க அதுக்கப்புறம் மன்னிப்பு சாதாரணமா கேக்குறீங்க. ஆராசா கேஸ்ல என்ன பண்ணாங்க? எத்தனை வருஷம், எத்தனை ஆட்சியோடைய இதையே போயிடுச்சு, எவ்வளவு எவ்வளவு சிக்கல்கள், எவ்வளவு இழந்துட்டோம். அதுக்கப்புறம் நீ ஆறு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு நீ வந்து ஒரு மன்னிப்பு கேட்ப, அதனால அடைந்த பாதிப்புகளை உங்களால ரிவர்ஸ் பண்ண முடியுமா? அந்த மன்னிப்பு எதுக்கு சமம்? ஒண்ணுமே கிடையாது. அந்த மன்னிப்புல ஒண்ணுமே கிடையாது. இவர் பேசின பேச்சை வந்து கொண்டாடின மக்களால இந்த முஸ்லிம் இஸ்லாமிய மக்களுக்கு எவ்வளவு இது அசிங்க இதா இருக்கும், அல்லது அந்த பெண்ணுக்கு அந்த கர்னலுக்கு வந்து அவங்களுக்கு பர்சனலா அவங்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு இருந்திருக்கும் அதுல அவங்க செய்த அதையெல்லாம்
எவ்வளவு பாதிப்பு இருந்தது. அது மன உளைச்சல் தானே சொல்றாரு. அவங்க நேர்மையா இருந்து நாட்டுக்காக அவங்க வந்து அர்ப்பணிப்போட செயல்பட்டு போது நீ பயங்கரவாதியோட சகோதரின்னு சொல்றது எவ்வளவு பெரிய மன உளைச்சல், வந்து எவ்வளவு மனம் மத வெறுப்பு.
தீவிரமான ஒரு கொடுத்திருக்கோம். அவங்களால வந்து பிரிச்சு பார்க்கவே தெரியல பாருங்க. ஒரு பயங்கரவாதத்தையும் ஒரு மதத்தையும் அல்லது மதத்தை பின்பற்றக்கூடிய சாதாரண மக்களையும் அல்லது உங்களுடைய இராணுவத்தில் இவ்வளோ தடைகளை எல்லாம் கடந்து ஒரு வந்து அச்சீவ் பண்ணி நிக்கிற ஒரு பெண் பெண்ணுடைய எதையும் எதையுமே உங்களால பிரிச்சு பார்க்க முடியல. எல்லாத்தையும் ஒட்டுக்கா பாக்குறீங்க.
போர் வந்து வெற்றிகரமா முடிஞ்சதுன்னு பெருமை பீத்த தெரிஞ்சது அவங்களுக்கு இல்லைங்களா?
ஆஹ்
உயிரிழப்பு இல்லாம யாரையும் நாங்க வந்து எந்த பாதிப்பும் இல்லாம நாங்க பாகிஸ்தானை போய் அட்டாக் பண்ணிட்டு வந்துட்டோன்ட்டு பெருமை பீத்திட்டு இருந்தது. அப்ப அந்த செஞ்சவங்கள வந்து பாராட்டணும்ல.
பாராட்டணும் இல்ல, பாராட்டணும், அங்கீகரிக்கணும். அதெல்லாம் செய்ய முடியாம அவர்களையே அசிங்கப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து எவ்வளவு மோசமான ஒரு ஆட்டிடியூட். இதெல்லாம் இவர்களுடைய இவங்க
அப்ப அவங்கள தவிர்த்துட்டு மத்தவங்க எல்லாம் பாராட்டுறாங்க, இவங்களை வந்து அவங்க அசிங்கப்படுத்துறாங்களா? எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான புத்தி.
பெரும்பாலும் ஆமா, பெரும்பாலும் பாஜகவில் இருக்கவங்களுக்கு மூளையே இருக்கிறது இல்ல, அல்லது யாராவது ஒருத்தர் சொல்றதே எல்லாரும், அல்லது இப்படி பேசினாதான் அந்த கட்சியில வளர முடியும்னு நினைக்கிறாங்க தோழர். அதுதான் பேசுறீங்க. தமிழிசைலாம் வந்து ஏன் இப்படி பேசுறாங்கன்னு சொன்னா, இப்படிலாம் பேசினாதான் அந்த கட்சியில வந்து வளர முடியும், அப்ப பதவிகள் கிடைக்கும், நம்ம வந்து இது ஆகலாம் அப்படின்னு சொல்லி அரசியல் லாபம் அடையலாம்.
ஆமா ஆமா, அவங்க கொள்கை தானே சொல்ல பேசுறாங்க, அவங்க அஜெண்டாவை செயல் செயல்படுத்துறதுக்கு தானே கட்சியே இருக்கு.
ஆமா, அது
அவங்க இஸ்லாமிய வெறுப்பை பரப்பணும், பெரும்பான்மையா இருக்கிற இந்துக்கள் ஓட்டு அள்ளணும், அது அவங்களுக்கு வெற்றி.
எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்ப தமிழ்நாட்டுல இருந்துட்டு கூட இவங்க எல்லாம் பேசுறாங்கன்னு சொன்னா மூளையெல்லாம் கழட்டி வச்சிருவாங்க போல. இதெல்லாம் தேவையில்லாதது, நாம மூளையை வச்சு யோசிச்சுலாம் எந்த வேலையும் செய்ய வேண்டாம், அவங்க பேசுறதை நம்ம திருப்பி பேசினா போதும், அதாவது அதே ஸ்டைல்ல நாமளும் பேசிட்டே போனா போதும்னு நினைக்கிறாங்க போல. அது ரொம்ப மோசமான ஒரு இது. அந்த அதனாலேயே அந்த கட்சியை அழிந்து போகணும்னு நானும் நினைக்கிறேன். அப்படியே போய் அப்படிதான் நம்ம
இல்ல, அந்த கட்சி வந்து தடை செய்யப்பட வேண்டிய கட்சி. அந்த கட்சி முழு மனித குலத்துக்கு எதிரான கொள்கை கொண்டதுதான் அது தடை செய்யப்பட வேண்டிய.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது ஏன்
இரண்டு மூன்று முறை தடை செய்யப்பட்டு திரும்ப வந்தாலும் கூட அவர்கள் இன்னும் வந்து மனித வெறுப்பை, ஆஹ் இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து முட்டாள்தனங்களை, அறியாமையை இதெல்லாம் அவங்க விடுறதாவே இல்லை. மக்களை முட்டாள்படுத்த முட்டாள்தனமாக நடத்துறது அல்லது அதையே பயிற்றுவிக்கிறது. இன்னும் பாருங்க, அவங்களுடைய பாட புத்தகங்கள் எல்லாம் வந்துட்டு இந்த ராமர் பத்தி இதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்ட்டு புராணங்களை, அறிவியல் செய்திகள் எல்லாம் எடுத்துட்டு புராண கதைகள் எல்லாம் அதுக்குள்ள நுழைச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது
அது இப்போ இந்த போர்ல அனுமனை பின்தொடர்ந்து தான் நாங்க போரே, அவருடைய யுக்தியை தான் பின்பற்றணும்னு சொல்லியிருந்தார் இல்லைங்களா
உம் யாரு?
ராஜ்நாத் சிங். இந்த போருக்கு அரு அனுமன் தான் எங்களுடைய முன்மாதிரின்னு சொல்லியிருந்தாரு.
ராஜ்நாத் சிங்கா? உம் உம்
அப்புறம் அந்த போர்
இவங்க இல்ல, ராணுவ அதிகாரிகள்னு தனியா கொஞ்சம் பேர் இருக்கிறதுனாலதான் இவங்க எல்லாம் இல்லைன்னா இவங்களெல்லாம் கொண்டு வந்து வச்சோம்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. கல்ல எடுத்து போட்டுட்டு அனுமார் மாதிரி போன்னு சொல்லி
ஆஹ் அப்புறம் அந்த போர் கருவிக்கு என்ன பேர் வச்சாங்கனாக்கா, கிருஷ்ண கையில இருக்கிற சக்கரம் இருக்கு இல்லையா, அதனால புஷ்ப ரத சக்கரம், அதுதான் அந்த போர் கருவின்ட்டு அந்த இது ஏவுகணையை போய் தாக்கி அழிச்சது இல்லையா, அது வந்து கிருஷ்ண கையில இருக்கிற அந்த சக்கரம்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பேசியிருந்தாங்க.
சக்கரம். ஆஹ் ஆஹ் ஆமா. ஓ, அந்த சங்கு சக்கரம். ஆஹ்
ஆஹ்
சங்கு சக்கரம். அதுதான் சொல்றேன். அந்த மாதிரி சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர்னு ஆரம்பிச்சானுங்க. இப்படி எல்லாமே அவர்களுக்கு வந்து இப்ப ஒரே அந்த புராண இதுலதான், அந்த மகிழ்ச்சியில தான் அவங்க இருப்பாங்களே தவிர உண்மையில். ஆனா உண்மையில் இவ்வளவு காலம் வா அதாவது வளர்ந்ததோட இந்தியா வளர்ந்ததோடைய ஒரு சாட்சியாக நிறைய பேர் கொஞ்சம் மூளையோட இன்னும் செயல்பட்டுட்டு இருக்காங்க. இவங்களையே இன்னும் கொஞ்ச நாள் விட்டோம்னு சொன்னா மொத்த பேரும் மூளையெல்லாம் கழட்டி வச்சுட்டு தான் வேலை பார்க்கணும். அந்த மாதிரிதான் இவங்க வந்து மொத்தமா மூட நம்பிக்கை.
மாட்டு சாணி மாட்டு சாணி கோமியத்தை டெய்லி
<laughs> கூடாரமா கொண்டு வந்துருவாங்க. modi அவர்களுக்கு மக்களை சந்திக்கிறதுக்கோ பத்திரிகையாளர் சந்திக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்ல. ஆனா வந்து பீகார்ல போய் எலெக்ஷன்ல போய் சவடால் விடுறதுக்கு மட்டும் அவர் அந்த போரை பயன்படுத்திக்கிட்டாரு, அல்லது அந்த தீவிரவாத தாக்குதலை பயன்படுத்திக்கிட்டாரு அப்படிங்கிறது எல்லாமே வந்து ரொம்ப மோசமான செய்தி.
ஆமா,
நமக்கான வந்து உயர் நீதிமன்றத்துல நீதிபதிகள் சொன்ன செய்திகள் கொஞ்சம் நமக்கு வந்து நம்பிக்கை அளிப்பதாக இருக்கு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
நம்பிக்கை. ஆமா, நீதியின் மீது இன்னும் இந்த இந்த ஆட்சியிலேயே நீதி காப்பாற்றப்படும் என்ற ஒரு நம்பிக்கை. இந்த கவாய், ஆமா, இந்த அரசர்கள் எல்லாம் வந்ததுனால கொஞ்சம் நீதி மீது நம்பிக்கை வருது.
நம்பிக்கை தான் இருக்கு. பேசினதும் அவங்க ஆமா, அந்த நீதி மத்திய பிரதேச நீதிபதிகளாகட்டும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாகட்டும் அவர்கள் பேசிய அந்த இது வந்து உண்மையில் கொஞ்சம் நம்பிக்கை அளிப்பதாக இருக்கிறது. தொடர்ந்து நம்ம பேசலாம் தோழர்.
பேசலாம் தோழர். நன்றி, வணக்கம் தோழர்.
நன்றி, வணக்கம். நன்றி.